எல்லோருக்கும் வணக்கம். எப்படி ஶ்ரீ ராமர் தசரதனுக்கு மகனாக பிறந்தார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். தர்மாங்கதர் என்ற முனிவர் ஒரு காட்டில் வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவியின் பெயர் கலகை. அவருக்கும் மனைவிக்கும் ஏழாம் பொருத்தமாக இருந்தது. தர்மாங்கதர் செய் என்று சொன்னால் எதையும் அவரது மனைவி செய்ய மாட்டாள். செய்யாதே என்று சொன்னால் முரட்டுத்தனமாக அதற்கு எதிராக செய்வாள். ஒரு நாள் கங்கை கரையில் கடுந்தவம் மேற்கொண்டிருந்தார். அவரது மனம் அவரது மனைவியின் நடவடிக்கையால் சஞ்சலம் அடைந்தது. தவத்தை தொடர முடியாததால் வீடு திரும்பினார். வரும் வழியில் ஒரு முனிவரை சந்தித்தார். மனைவியின் செயல்களை சொல்லி வருத்தப்பட்டார். அவரோ, உனக்கு காரியம் ஆக வேண்டுமானால் எதிர்மறையாக உன் மனைவியிடம் சொல், உனக்கு பிடித்தமான காரியம் நடக்கும் என்று கூறினார். அன்றிலிருந்து தனக்கு வேண்டும் என்பதை வேண்டாம் என்று சொல்லியவுடன் அவள் அவருக்கு வேண்டாம் என்றால் எனக்கு வேண்டும் என்று சொல்லி செய்து வந்தாள். முனிவரும் உள்ளூர சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டார். கலகை, நாளைக்கு என் தந்தையாருடைய ஸ்ராத்தம். வீடு வாசல் கழுவி விடாதே, நீராடாதே, சமைக்காதே என்று கூறினார். அவள் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்து வைத்தாள். பிண்ட பிரசாதத்தை ஜலதாரையில் கொட்டுமாறு சொல்லாமல் சற்று கவனக்குறைவாக பிதுர் பிரசாதத்தை சுத்தமான நீரில் கொட்டுமாறு கூறிவிட்டார். அவள் அதை எடுத்து கொண்டு போய் அசுத்தமான தண்ணீரில் கொட்டிவிட்டாள். முனிவருக்கு கோபம் வந்தது. எனக்கு நீ பல குற்றங்கள் செய்திருந்தும் அதை நான் பொறுத்து கொண்டேன். பித்ருக்களின் தூய பிரசாதத்தை ஜலதாரை தண்ணீரில் கொட்டிவிட்டாயே, இது மிகப்பெரிய பாவம். நீ பெண் பேயாகப் போய்விடுவாய் என்று சாபமிட்டார். அந்த சாபத்தால் பெண் பேயாக மாறி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தாள், வேதனைப்பட்டாள். அந்த சமயம் தன்னுடைய கணவரான முனிவரான தர்மாங்கதர் கங்கை கரையில் அஷ்டாட்சர மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை சொல்லி ஜபம் செய்து கொண்டிருந்தார். இந்த பெண் பேய் பிடிக்க சென்றது. அப்போது முனிவர் கமண்டல தண்ணீரை எடுத்து ஓம் நமோ நாராயணாய என்று சொல்லி தெளித்தார். அந்த மந்திர நீரால் அவளது பாவமும் சாபமும் விலகியது. அவள் அவருடைய பாதங்களை பிடித்தபடி வணங்கினாள். அப்போது தர்மாங்கத முனிவர் சொன்னார், அழாதே, எனக்கு அறிவு தோன்றிய நாள் தொட்டு இன்று வரை செய்த தவத்தில் பாதியை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி தந்தார். அந்த சமயம் வைகுண்டத்தில் இருந்து விமானம் வந்தது. இருவரையும் வைகுண்டத்திற்கு அழைத்து சென்றது. அவர்கள் ஸ்ரீ பகவான் விஷ்ணுவை தரிசித்து அவரது திருவடி தொழுதார்கள்.
கெட்ட உள்ளம் படைத்தவர்களையும் நல்லவர்களாக மாற்றிய உன் அன்பு உள்ளம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால் இந்த பிறவியில் நீ பூலோகத்தில் தசரத சக்கரவர்த்தியாக பிறப்பாய். நான் உனக்கு மகனாக பிறந்து ராமன் என்று அழைக்கப்படுவேன். உன் தவத்தின் புண்ணிய பலனின் பாதியை பெற்ற கலக்கை கேகேய நாட்டின் அஸ்வபதி என்ற அரசனுக்கு மகளாக பிறந்து கைகேயி என்று அழைக்கப்படுவாள். என்றென்றும் உங்களின் பெயர் பூலோகத்தில் நிலைத்து நிற்கும் என்று ஸ்ரீமன் நாராயணன் அருள்பாலித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் தர்மாங்கதர் முனிவர் போல் கெட்ட உள்ளம் படைத்தவர்களையும் நல்லவர்களாக ஆக்கி பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.